Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
பாரு கம்ருதீனுக்கான திரும்பவும் வந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த லவ்வை வந்து கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கான ஒரு கான்வர்சேஷன் தான் நடக்குதுங்க. இதை தான் வந்து வெளியில தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த நாய் குறைச்சாலும் குறைச்சிது, அது அங்கேயே கானா வினோத் முடிச்சு விட்டாரு. டேய் ஏதோ ஒரு பூனை வந்து தெரியாதனமா அந்த ஸ்பீக்கர் மேல குதிச்சிடுச்சாடா அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டாரு. ஆனா இதை வந்து ஒரு லூப் ஹோலா எடுத்துக்கிட்டு வெளியில பேசிட்டு இருக்கிறாங்க பாருங்க இந்த திவ்யாவோட பிஆர் டீம், யூடியூபர்ஸ் கூட மனசாட்சியே இல்லாம அவங்கெல்லாம் நல்லா புரிஞ்சுக்குங்க. நேத்து நைட்டு ஆதிரையும் திவ்யாவும் அந்த தூக்கம் கலைஞ்சிருச்சுன்னு திவ்யா ஆதிரையை கூப்பிட்டு ஸ்மோக்கிங் ரூம் போனாங்க. திவ்யா செய்யற வேலையை மறைக்கிறதுக்காக நீங்க வந்து பாருவை பத்தி தேவையில்லாம வெளியில போடுறீங்க. எல்லாருக்காகவும் தாங்க பேசுவோம், எல்லாருமே ஒரே மாதிரி தான். இன்னும் ஒரு 20 நாள் 15 நாள் அவங்க விளையாடுவாங்க, வெளியில போயிடுவாங்க, யார் எவருன்னு நமக்கு தெரியாது. ஒரு கேம் ஷோ வருது, எல்லாருமே பேசுங்க, ஆனா நியாயமானது பேசுங்க, உள்ள உண்மையா என்ன நடக்குதோ அதை மட்டும் பேசுங்க, நீங்களே கண்ணுக்காது மூக்கு வச்சு பேசாதீங்கன்றதுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோவும். இப்ப பாத்தீங்கன்னா பாரு கம்ருதீன் வெளியில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பாரு வந்து ரொம்ப தாங்க முடியாம அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ என்ன விஷயம்னா, என் அம்மா உள்ள வந்தாங்கன்னா அவங்க கிட்ட வந்து என்னால் எப்படிடா பேச முடியும், நான் எனக்கு பயமா இருக்கு, என்ன நினைப்பாங்களோ தெரியல, வெளியில இந்த விஷயம் எப்படி வெளியில போயிருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதுக்கு வெளியில இந்த விஷயம்னு அவங்க சாதாரணமா சொல்றாங்க. அதை தான் உடனே நீங்க எல்லாரும் வெளியில இருக்கவங்களை எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, இவங்க வந்து பாத்ரூம்ல போயிட்டு அசிங்கம் பண்ணிட்டாங்க அப்படிலாம் பேசுறாங்க. அது சொல்லியிருந்தா சொல்லியிருப்பாங்களா, அதுக்கு பேசவே முடியாது. பிக் பாஸே வீட்டுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பியிருப்பாரு. அப்படி இல்லை, அப்படியும் உங்களுக்கு தெளிவு வேணும்னா சாட்டர்டே சண்டே விஜய் சேதுபதி சார் பேசும்போது தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து அவங்க பேசுறது என்னன்னா, அவங்க அம்மா வரும்போது எந்த மூஞ்ச வச்சு நம்ம பேசுவோம், வெளியில அவங்க பேர்லாம் கெட்டு போயிட்டு இருக்குமே. அதுக்கு கம்ருதீன் சொல்றாரு, நான் உன் கூடவே தானே இருக்கேன், வந்தா நானும் பேசுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, என்ன அப்போ உனக்கு பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே அவங்க சொல்றாங்க, அப்படிலாம் இல்லை அப்படின்னும் போது, எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்கிறது உண்மைதான்டா, அப்போ நான் உனக்காக நிற்பேன், நீ எனக்காக நில்லு, வெளியில போனாலும் நீ நில்லு.
இதை தான்
அப்போ எதை குறித்து அவர் சொல்றாரு, இவங்க ரெண்டு பேரும் நேத்துல இருந்து லவ்வை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் கன்ஃபார்ம் பண்ணணும் பேசிட்டு இருந்தாங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. இதை எப்படி வெளியில கொண்டு போய் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கன்வே பண்ண போறாங்க, ஏத்துக்க போறாங்கன்ற ஒரு அந்த ஒரு பயத்தின் வெளிப்பாடு தான் இவங்க வந்து எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு பேசுறது.
ஏன் இந்த ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, இதுக்கு வந்து பார்வதியை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டது யார் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராங்க. அதாவது ஊமை ஊரை கெடுக்கும், ஆமாம் ஆற்றை கெடுக்குன்ற மாதிரி சாண்ட்ரா வந்து வாரமான ஒரு அமைதியாக இருக்கிறது அந்த வீக்கெண்டுலாம். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 2-3 அதுக்கு வந்து டேரெக்டாக விளையாட தெரியல. அதனால் யாரையாவது முடிச்சு விட்டுன்னு சண்டை போட்டுன்னு. ஆமாம்,
விளையாட தெரியலன்னு இந்த ஒரு இந்த கோல் மூட்டி கலகம் பண்றவங்க அப்படின்னு இருப்பாங்கல்ல, அந்த வகையை சேர்ந்தவங்க தான் சாண்ட்ரா. இந்த வாரம் ஃபுல்லாவே சாண்ட்ரா வந்து பார்வை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
நீ வந்து அவனுக்காக நீ நிற்கிறடி, ஆனால் அவன் உனக்காக நிற்க மாட்டான்னு ஃபர்ஸ்ட் இந்த வீக் எபிசோட் முடிஞ்சதையுமே அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது இப்போ கூட கம்ருதீன் சொல்றாரு, சாண்ட்ராக்கா வந்து உங்ககிட்ட சொல்றாங்க நீ அதை போய் நம்புற அப்படின்னு. இப்போ கூட கம்ருதீன் வந்து லைவ்ல பேசிட்டு தான் இருக்கிறாரு.
இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கமருதீன் ரொம்ப ஃபீல் பண்ணி வேற பேசுகிறப்ப, உன்னால நான் வந்து அரோரா அவன்கிட்ட பேசுறதே இல்லை,
பேசுறதே இல்லை, இன்னும் உனக்காக நான் என்னதான் பண்ண போறது சொல்லு, நான் உனக்காக எல்லாத்துக்கும் நிற்கிறேன், வெளியிலயும் நான் பார்க்குறேன், என்ன நான் நல்ல பையன்தான், உன்னை நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்ற எல்லாமே அந்த லவ்வை கன்ஃபார்ம் பண்ணி அவங்க மேரேஜ் பண்ணிக்கணுன்ற அந்த முடிவுக்கு வந்ததுனால தான் அவங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்கு, வெளியில ஏத்துக்குவாங்களா, வெளியில எப்படி போயிருக்கோம். இதுக்கு நடுவில் ஆதிரையும் வராங்க. ஆதிரையும் வெளியில போறதை பத்திலாம் இது பண்ணாதீங்க, இப்போ நீங்க கேமை விளையாடுங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. ஸோ இது லவ்வை வந்து வீட்டில் ஏற்றுக்குவாங்களா அப்படின்றதுக்கான ஒரு பயத்தின் வெளிப்பாடு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு அமீர் பாவனி மாதிரி வருவாங்கன்றது நாங்களும் நினைக்கிறோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வெளியில் இருக்கிற பிஆர் டீமுக்கு சரியான செருப்படி கொடுத்தா மாதிரி இருந்தது இவங்க ரெண்டு பேரோட conversation.
Thank you.
Thank you.